ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, வசியம் முதலான அஷ்டகர்ம சித்துக்களை அதிவேகத்தில் செய்வதற்கு துர்தேவதைகளை அழைக்கும் ஒரு சக்தி வாய்ந்த சல்லிய பிரயோக முறை. இதை எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்களை எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த பிரயோக முறை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மேக்ஸிமம் வந்து ஒரு டயத்தில் இதுக்கு முன்னாடி இருந்த பல குருமார்கள் வந்து அவங்களுடைய சொந்த அனுபவத்தில் பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அதாவது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த வசியம், மோகனம், ஆகர்ஷணம், வித்வேஷனம், பேதனம், தம்பனம், மாராணம், உச்சாடனம் என்று சொல்லக்கூடிய இந்த அஷ்டகர்ம வேலைகளை ரொம்ப அதிவேகத்தில் செய்கிறதுக்கு இப்படி சொல்லக்கூடிய, அதாவது வந்து இந்த தீய தேவதைகள்னு சொல்லி இது பண்ணுவாங்க இல்லையா, அதாவது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா துர்தேவதைகள், சரிங்களா. அவங்கள வந்து அழைச்சி என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சில விஷயங்களை வந்து அவங்க வந்து செய்வாங்க. அப்படி செய்தாலுமே அது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கெட்ட காரியங்கள் எதற்காகவும் பயன்படுத்த மாட்டாங்க. நல்ல காரியங்கள் செய்யணும், ஆனால் அதை வந்து குயிக்காக செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி சொல்லக்கூடிய அதற்குன்னு சொல்லி ஒரு சில இது இருக்கும், சரிங்களா. அதுக்குன்னு சொல்லி ஒரு சில தேவதைகள் இருக்கும். அந்த தேவதைகளை அழைக்கிறதுக்காக ஒரு சில குருமார்கள் வந்து இது பண்ணிட்டு வந்தாங்க. ஆனால் இன்றைய சூழ்நிலைக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் மேக்ஸிமம் வந்து 100க்கு 95% கம்மியாக தான் இருக்குது, சரிங்களா. ஆனால் வந்து அங்கங்கே ஒரு சிலர் வந்து இந்த தொழில் படித்தவங்க பிரயோகப்படுத்திட்டு வர்றதாக ஒரு சில தகவல்கள் இருக்குது. ஆனால் இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரியான பிரயோகங்கள் செய்யும்போது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஒரு தக்கன ஒரு பாதுகாப்புங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது வந்து நீங்கள் அழைக்கக்கூடியது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த வசியம் முதலான வேலைகளை செய்கிறதுக்கு நீங்கள் வந்து துர்சக்திகளை அழைக்கிறீங்க, சரிங்களா. அப்போ அதை வச்சு நீங்கள் இது பண்ணும்போது இப்போ அதற்குண்டான தக்கன பாதுகாப்போடு தான் நம்ம செய்யணும். அப்போ இதெல்லாம் வந்து முறையாக தொழில் படித்தவங்கனால செய்ய முடியும் ஈஸியாக. அப்போ புதுசாக வர்றவங்க வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து நல்லா முறையாக நல்லா படித்து அதுக்கப்புறம் செய்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு பலன் வந்து கை மேலே எதிர்பார்க்கலாம். டக்கு டக்குன்னு வந்து எந்த ஒரு வேலையுமே வந்து அதாவது வந்து மிக விரைவில் வந்து அதற்குண்டான பலன்களை வந்து உங்களுக்கு வந்து செய்து கொடுக்கும். சரியா நண்பர்களே? சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்தந்த வேலைகளுக்கு உண்டான நாட்கள் இருக்கும், சரிங்களா. இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு வசிய பிரயோகம் போகிறீங்கன்னு வச்சுக்குவோம். இப்போ வந்து கணவன் மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு வந்து ஆகர்ஷண பிரயோகம் போடணும், சரிங்களா. இப்போ அந்த மாதிரி சொல்லக்கூடிய பிரயோக முறைகளில் நீங்கள் என்ன பிரயோகம் போடுறீங்களோ, இப்போ வந்து வசியத்துக்கு அப்படின்னு சொன்னால் வசியம் வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை தான் அவங்க வந்து செய்வாங்க, சரிங்களா. ஞாயிற்றுக்கிழமையில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அதுலேயே வந்துட்டு அதிலே வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை இருக்குது. அந்த அன்னைக்கு தான் இந்த வசிய வேலைகள் செய்வாங்க. அப்போது அந்த மாதிரி இந்த அஷ்டகர்ம வேலைகளில் அந்த தொழிலுக்கு உண்டான நாள் என்ன நாளோ அதை வந்து பார்த்து நீங்கள் முறையாக யாருக்காக செய்ய போகிறீங்களோ அவங்களுடைய ராசி நட்சத்திரம் தெரிஞ்சதுன்னா அந்த ராசி நட்சத்திரத்துக்கும் அது வந்து சந்தாஷ்டம் இல்லாத நாளாக பார்த்து அதுக்கு உண்டானபடி அந்த நேரங்களை வந்து முறையாக ஜோதிட சாஸ்திரத்தின்படி நீங்கள் வந்து முறையாக எடுத்துக்கணும். அந்த நாளை வந்து முறையாக எடுத்துக்கிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ருத்ர பூமியில், சரிங்களா, ருத்ர பூமியில் வந்து கன்னி மூலையில் ஒரு தேங்காயை ரெண்டாக உடச்சிடணும். சரிங்களா? சம அளவு ரெண்டாக உடச்சி ஒரு தேங்காய் எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ருத்ர பூமியினுடைய கன்னி மூலையில் பச்சை, அதாவது வந்து நீங்கள் முதல்ல தலைவாழை இலை விரித்து வாசனை திரவியங்கள் நல்லா தெளித்து விட்டு 5 விதமான வாசனை மலர்கள் அந்த இடத்துல தூவி விடணும். தூவி விட்டு அந்த நீங்கள் விரித்து வைத்திருக்கக்கூடிய அந்த இது இருக்கு இல்லைங்களா, அந்த இலை மேலே பச்சரிசி மாவு கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக அதற்கு மேலே வரைஞ்சு அந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் நீங்கள் உடைத்து வைத்திருக்கக்கூடிய அந்த தேங்காய் இருக்குங்களா, அந்த தேங்காயினுடைய ஒரு பகுதியை அதற்கு மேலே வச்சு அங்கே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா காராம்பசு நெய் ஊற்றி நீங்கள் முறையாக வந்து திரி போட்டுட்டு அந்த இடத்துல இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளுக்கு சின்னதாக ஒரு படையல் ஒன்று போட்டுட்டு என்ன பண்ணு கேட்டிங்கன்னா பொரியையும் கடுகையும் நல்லா கலந்து வச்சுக்கணும். கலந்து வச்சுட்டு அங்கேருந்து தூவி விட்டுட்டே நீங்கள் வரணும். சரிங்களா? தூவி விட்டுட்டே வந்து நீங்கள் இந்த பிரயோகத்துக்கு எந்த இடத்துல பீடம் அமைக்கிறீங்களோ அது வரைக்கும் இதை வந்து நீங்கள் தூவி விட்டுட்டே வரணும். மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி வேலைகளை வந்து வீட்டுக்குள்ளே செய்கிறது ரொம்ப ஆபத்தான ஒரு செயல். இப்போ இதை வந்து வீட்டுக்கு வெளியே தான் நீங்கள் பண்ணுற மாதிரி பார்த்துக்கணும். அப்போ எந்த இடத்துல பீடம் அமைக்கிறீங்களோ அது வரைக்கும் தூவி விட்டுட்டே வந்து அந்த இடத்துல தளவாழ இலை விரிச்சுக்கிட்டு நீங்கள் முறையாக அதே மாதிரி பச்சரிசி மாவு கொட்டி பரப்பி 5 விதமான வாசனை மலர்கள் அந்த இடத்துல தூவி விட்டுட்டு அந்த நீங்கள் தேங்காய் உடச்சி வைத்திருக்கீங்க இல்லையா, அந்த தேங்காயினுடைய இன்னொரு பகுதி இருக்கும் இல்லைங்களா, அதையே வந்து பச்சரிசி மாவு கொட்டி பரப்பி அதே அந்த இடத்துல இதில் வரைஞ்சி அதற்கு மேலே வந்து இதை அந்த தேங்காயை வச்சுக்கிட்டு அதே மாதிரி காராம்பசு நெய் தீபம் போட்டுக்கிட்டு முறையாக வந்து படையல் தூப தீபங்கள்லாம் கொடுத்துட்டு அதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை ஒரு 1008 ஒரு உச்சாடனம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ஒரு தொடர்ந்து உச்சாடனம் கொடுக்குறப்ப என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் அழைக்கக்கூடிய அந்த பிரயோகத்துக்கு உண்டான தேவதை அங்கே வந்து ஆவகனம் ஆயிரும். சரிங்களா? அப்போ அதை வச்சு நீங்கள் அஷ்டகர்ம வேலைகளில் நீங்கள் எதற்காக அழைச்சிங்களோ அதை நீங்கள் வந்து மிக விரைவில் நீங்கள் வந்து செயல்படுத்தி காட்டலாம். சரி நண்பர்களே, இதை வச்சு எப்படி வந்து நீங்கள் அடுத்தடுத்த பிரயோகங்கள்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதை வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.